நான் யார் வளர்ப்பு? எங்க அப்பா வளர்ப்பு. நான் எப்படி லவ்வலாம்? என்னப்பா?
கரெக்டா சொன்னம்மா, நீயும் இருக்கிய.
ம்
அவ என்னைக்காச்சும் ஒரு நாள் எவனா இழுத்துன்னு வர போறா, அப்ப பாருங்க.
டேய், என் பொண்ணு அப்படியே யாரையாவது இழுத்துட்டு வந்தாலும் அவன் யாரு என்னன்னு விசாரிச்சு சும்மா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்டா.
இப்ப முடிவா என்னதான் சொல்ல வரீங்க ரெண்டு பேரும்?
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு கல்யாணம்.
ம்
ஏய், உன்னால என் வாழ்க்கையில நான் எவ்வளோ இழந்திருக்கிறேன்டி. இந்த காதலையும் நான் இழக்கணுமா சொல்லு?
என்ன ப்ரோ, என்ன கில்ட் ஜோனுக்குள்ள கொண்டு போற? நான் அப்படிலாம் ஒன்னும் சொல்லையே. நீ எனக்கு கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி ஊர் பொறுக்கிட்டு ஏதோ லவ் பண்ணிட்டு வந்துட்டா நான் என்ன செய்யறது? அப்பா சொல்றதுதான்ப்பா நான் கேட்பேன்.
போதுமாடி உனக்கு சந்தோஷமா? வரேன்டி. உனக்கு மேட்ரிமோனில ஏதாவது மாப்பிள்ளை பார்க்கட்டுமா?
I am not interested in marriage now.
எப்பதான் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும்?
After five years.
ஐயோ, பால் திரிஞ்சு போச்சே, இப்ப என்ன பண்றது? ஆ அர்ச்சனா, ஏய் பால் திரிஞ்சு போச்சுடி, கொஞ்சம் பால் வாங்கிட்டு வந்துறேன்.
என்னம்மா இப்போ? மா முத்து அனுப்புமா.
பாவண்டி குழந்தை, காலையில அவன் தாண்டி வாங்கிட்டு வந்தான்.
மா காலையில அவன் தான் பால் வாங்கிட்டு வந்திருக்கான். கெட்டு போன பாலை வாங்கிட்டு வந்திருக்கான். அவனே திரும்ப அனுப்பி இன்னொரு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லு, அப்பதான் அவனுக்கு பொறுப்பு வரும்.
டேய் முத்து, அம்மா செல்லம் இல்லடா, போய் வாங்கிட்டு வந்து குடுறா.
போறமா, போய் தொலைற.
ஏன்டா கோவப்படுற, எப்ப பார்த்தாலும் என்னையே குத்தம் சொல்லுங்க. அடியே அர்ச்சனா,
ஏய், உன்னாண்டி கூப்பிட்டுக்கிறாங்க.
என்னம்மா?
மாடியில துணி காய போட்டிருக்குடி, போய் எடுத்துட்டு வாடி.
மா என்னாலாம் போக முடியாதுமா.
ஏய் காலையில அவன் தாண்டி காய போட்டான், போய் எடுத்துட்டு வாடி.
அவன் தானே காய போட்டான், அப்ப காஞ்சிச்சா இல்லைன்னு அவனுக்கு தான் தெரியும், அவனே போக சொல்லு.
முத்துச்செல்லாம் என் தங்க பிள்ளை, அம்மாக்காக போய் எடுத்துட்டு வாடி.
மா போறமா உனக்காக. ம், உக்காந்த இடத்துல உட்காரு.
இது புள்ள எப்படி வேலை பார்க்குது பாரு.
ஆ உன் புள்ளைய தலையை தூக்கி வச்சு ஆடு.
ஏய் அவன் தாண்டி எல்லா வேலையும் செய்யறான் வீட்டுல.
நான் தான் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். அது வரைக்கும் நான் ஜாலியா இருந்துக்கிறேன்.
அதெல்லாம் போகும்போது பார்த்துக்கலாம், முதல்ல வேலையை பாரு. ஏ அர்ச்சனா, இங்க வாயேன்,
என்னம்மா?
இந்த வெங்காயத்தை வெட்டி குடுறி.
வெங்காயம்? No no no. Last வீக்கே நீ வெங்காயம் வெட்ட சொன்ன, கையை வெட்டிக்கிட்டேன். அதனால எனக்கு பயமா இருக்கு.
அப்ப என்ன தாண்டி சொல்ல வர?
உன் அன்பு புள்ளையாண்டா முத்து இருக்கான்ல, அவனே கூப்பிட்டு இந்த வேலையும் வாங்கிட.
எல்லா வேலைக்கும் அவன் தாண்டி ஹெல்ப் பண்றான், இதை கூடவாடி அவன் செய்யணும்?
அதாம்மா நானும் சொல்றேன், இந்த ஒன் வீக் அவனை பண்ண சொல்லு, நெக்ஸ்ட் வீக் நான் பண்ணிடுறேன்.
மூ
ஸ்டாப் it. வெங்காயத்தை வெட்டணும், அவ்வளோதானே?
அழகு புள்ள, அம்மா சொல்லாமே செய்யறான். ம்
எனக்கு எனக்கு அடுத்து எனக்கு ஆமா அம்மா நில்லு, அதை காட்டு.
ம்
ஆ வந்த ரெண்டு முட்டையும் அவன் தட்டுக்கு போகுது, எனக்கு எங்க?
என் புள்ள தானே இந்த வீட்டுல எல்லா வேலையும் பாக்குறான், அதனால அவனுக்கு தான் ரெண்டு முட்டை.
அப்படி சொல்லுமா.
ஆ
ஆ
ஆ,
அப்படி சொல்லா, அப்ப நான் என்ன திம்பேன்?
முட்டைலாம் கிடையாது, பழைய சோறு இருந்தா போடு, சாப்பிட்டு போட்டோம்.
ஆ
பழைய சோறு எனக்கேவா?
எங்க அப்பா வாங்கி கொடுத்த பிரியாணியே பிரியாணி தான்.
செல்லம், பிரியாணி போதுமா இல்ல தந்தூரி ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
ம், என்ன டாடி? வேணாம் டாடி, பிரியாணியே போதும். ம்
ம்.
பாத்தியாமா, அவளுக்கு நீ முட்டை வைக்கலன்ட்டு அப்பாவை கரெக்ட் பண்ணி பிரியாணியே வாங்கிட்டா.
ம். டேய் முத்து, நீ ஒன்னும் கவலைப்படாத. நாளைக்கு அம்மா என் கையாலேயே உனக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன்டா. ஆ.
பா, நாளைக்கு எனக்கு பிரியாணி வாங்கி தருவ தானே?
கிளிப்பாரு.
செல்லம், நீ என் பிரின்சஸ்டா. நீ கேட்டா எதை வேணாலும் வாங்கி தருவேன்டா.
தூ மானங்கட்டவனே.
I know daddy, I love you daddy.
ஐயே.